മാലിന്യം ശേഖരിക്കാൻ എത്തിച്ച ആധുനിക ഡസ്റ്റ്ബിനുകൾ മൂന്നാർ ഗ്രാമപഞ്ചായത്ത് കവാടത്തിൽ തുരുമ്പെടുത്ത് നശിക്കുന്നു സ്വകാര്യ പങ്കാളിത്തത്തോടെ വാങ്ങിയ ഡസ്റ്റ്ബിനുകൾ ആണ് അധികൃതരുടെ അനാസ്ഥ മൂന്നാർ സൗന്ദര്യവൽക്കരണത്തിന്റെ ഭാഗമായാണ് പഞ്ചായത്ത് ആവിഷ്കരിച്ച പദ്ധതിയുടെ ഭാഗമായി ஆதிக்ன்கள் சஜ்ஜமா அது தீர்மானிச்சது பங்காளுத்தோட குப்பியிலுள்ள நிர்மிக்கை மாசங்கள் பஞ்சாயத்துலையும் துரும்பெடுத்து நசிக்கையான ஒரு பண்டு கொடுத்துருக்காங்க அந்த பண்டு வந்து கொடுத்து இந்த ஒரு ரெண்டு மாத காலம்லாம் ஆயிடுச்சு இப்போ வரைக்கும் ஆச்சு நமக்கு இந்த வேஸ்ட் பாட்டில் அந்தந்த இடத்துல வச்சு இந்த வேஸ்ட்டை கலெக்ட் பண்ணுறதுக்கு மூணார் பஞ்சாயத்து வந்து தயாராகலை அதனால இந்த பொதுமக்கள்லாம் வேஸ்ட்டை எங்கே போடணும்னு தெரியாமல் எல்லா இடத்துலையும் வீசி இருக்காங்க மூணாரினை மாலியமுக்தமாக ஆரம்பித்த பதவி தொடக்கத்து தான் டவுனும் பரிசரவும் பிளாஸ்டிக் மாலிங்க கொண்டு நிறைய ஜெயஹிந்தனும் இடுக்கி